புது வருஷம் பிறக்க போகுது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்னென்ன நடக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு எல்லாருக்குமே இருக்கும். இதுல பாபா வாங்காவும் நாஸ்ட்ராடாமஸும் எதிர்காலத்தை கணிச்சு சொல்லியிருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரை தவிர இந்தியாவை சேர்ந்த ஒருத்தர் எதிர்காலத்தை கணிச்சு சொல்லியிருக்கிறாங்க. அவர் தான் வீர பிரம்மேந்திர சுவாமி அவர்கள். இவங்க மூணு பேரோட கணிப்புகள் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். முதல்ல வீர பிரம்மேந்திர சுவாமிகளோட கணிப்புகளை பார்த்துக்கலாம். வீர பிரம்மேந்திர சுவாமிகள் ஆந்திரா மாநிலம் கடப்பாவை சேர்ந்தவர். இவர் கிபி ஆயிரத்தி நாலுல தான் பிறந்தார். இவர் கொரோனாவையும் சமீபத்தில் நடந்த வெள்ளத்தையுமே கரெக்டா கணிச்சு சொல்லியிருக்கார். இவரோட கணிப்புகள் எல்லாமே துல்லியமா தான் இருந்திருக்கு. இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்னென்ன நடக்க போகுதுன்னு சொல்லியிருக்காருன்னு பார்த்தோம்னா, வெள்ளம் அதிகமாக வரும், அதனால தண்ணியால் அதிகமான பாதிப்பு ஏற்படும், அதே போல வாகனத்தால விபத்து நிறைய ஏற்படும் சொல்லியிருக்கிறார். வடகிழக்கு மாநிலங்கள் எல்லாமே தண்ணி எல்லாம் வத்தி போய் பாலைவனமா மாறிடும் சொல்லியிருக்கிறாரு. வளர்ந்த நாடுகள் எல்லாமே ரோபோட்டை அதிகமா பயன்படுத்தி போர்க்காலத்துல யூஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்கிறார். இது எல்லாமே நெகட்டிவான விஷயம் தான். பாசிட்டிவான விஷயம் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தோம்னா, பெண்களோட கை ஓங்கும்னு சொல்லியிருக்கிறார். ஆல்ரெடி பெண்கள் எல்லாமே சரிசமமா வேலை பார்க்க தான் செய்யறாங்க. பெண்களோட கை ஓங்கும்னு சொல்றதை பார்த்தோம்னா இன்னும் பெண்கள் அதிக அளவுக்கு முன்னேறலாம் அப்படிங்கிறத இது குறிக்குது. அடுத்தது பாபா வங்கா. பாபா வங்கா பல்கேரிய நாட்டை சேர்ந்தவங்க. இவங்களோட உண்மையான பெயர் வாங்கலியா பாண்டவா குஸ்டரோவா. இவங்க ஓட்டோமன் எம்பையர்ல தான் பிறந்தாங்க. இப்போ இந்த ஓட்டோமன் எம்பையர் பல நாடுகளா இருக்கு. பாபா வாங்கவோட சின்ன வயசுல பத்து வயசா இருக்கும்போது சூறாவளி காத்தால தூக்கி வீசப்பட்டாங்க. அவங்க கண்ணு முழுக்கவே குப்பை தூசியாகி அப்படியே கண்ணு மூடிருச்சு. அவங்க காப்பாற்றப்பட்டாலும் கண்ணை திறக்கவே முடியல. இவங்க ஒரு தீர்க்க தரிசியாவும் இருந்திருக்கிறாங்க. எப்படி எதிர்காலத்துல என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிறத முன்கூட்டியே கணிச்சு சொல்லவும் செஞ்சிருக்கிறாங்க. இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் வருஷம் எண்பத்தாறு வயசுல இறந்து போனாங்க. இவங்க நிறைய கணிச்சு சொன்னதுல நிறைய விஷயங்கள் நடக்கவும் செஞ்சிருக்கு. செர்னாபில் விபத்து, இரண்டாம் உலகப் போர், டயானாவோட இறப்பு, செப்டம்பர் பதினொன்னு தாக்குதல் இப்படின்னு நிறைய சொல்லலாம். சரி, இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்னென்ன கணிச்சு சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். இல்ல, விளாடிமிர் புதினை இந்த வருஷம் கொல்ல முயற்சி நடக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏற்கனவே ரஷ்யா உக்ரைன் போர் நடந்துட்டு இருக்கிற இந்த சமயத்துல மேற்கத்திய நாடுகள் எல்லாம் இவரை பார்த்து பயப்படதான் செய்யறாங்க. இந்த நாடுகள் எல்லாம் புதினை பார்த்து பயப்படுறதுக்கான முக்கியமான காரணம் ரஷ்யா கிட்ட அணு ஆயுதம் அதிகமா இருக்கிறதுனால தான். இருந்தாலும் உள்நாட்டிலேயே அதிகமான எதிரிகளும் இருக்கதான் செய்யறாங்க. ஏற்கனவே ஆறு தடவை இவரை கொல்ல முயற்சி நடந்திருக்கு. எப்பொழுதுமே புதினுக்கு பாதுகாப்பு அதிகமாவே இருக்கும். இந்த தடவை கொலை முயற்சி நடந்தாலும் அதுல இருந்து தப்பிக்கலாம். ஐரோப்பால பயங்கரமான தாக்குதல் நடைபெறும்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் வளர்ந்த நாடு பயோவர் சோதனை செஞ்சு தாக்குதல் நடத்தும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏற்கனவே சைனா கொரோனா வைரஸை பரப்பி உலகத்தையே ஸ்தம்பிக்க வச்சது. இப்ப திரும்பவும் கொரோனா வைரஸ் பாதிப்பு அதிகமாயிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயும் கொரோனா வைரஸோட பாதிப்பு அதிகமாச்சுன்னா உலகம் தாங்காது. உலக பொருளாதாரமே பாதிக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது பெரிய பொருளாதார நெருக்கடி ஏற்படும் சொல்லியிருக்கிறாங்க. ஏற்கனவே பாகிஸ்தான், ஸ்ரீலங்கால பொருளாதார நெருக்கடி வந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எந்தெந்த நாடுகள் பொருளாதார நெருக்கடியில பாதிக்கப்பட போகுது? வானிலை மாற்றம் ஏற்படும் சொல்லியிருக்கிறாங்க. இயற்கை பேரழிவு அதிகமா ஏற்படும் சொல்லியிருக்கிறாங்க. ஏற்கனவே பூமியோட வெப்பம் அதிகமாயிட்டு இருக்கிறதுனால கடலோட நீர் மட்டம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. இதனால புயல் வெள்ளம்லாம் அதிகமாயிட்டே இருக்கு. குவாண்டம் கம்ப்யூட்டிங்ல ஏஐ டெக்னாலஜி ஒரு பெரிய திருப்பு முனையா இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. சைபர் அட்டாக்கும் அதிகமா இருக்கும். ஹேக்கர்ஸ் ஒரு நாட்டோட உள் கட்டமைப்பையே ஹேக் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்காரு.
லேப்ல குழந்தை பிறக்கும்னு சொல்லியிருக்கிறாரு. அதாவது டெஸ்ட் டியூப் பேபி பிறக்கும் போதே அதோட தோல் நிறத்தை செலக்ட் பண்ற அளவுக்கு டெக்னாலஜி வளர்ந்துன்னு சொல்லியிருக்கிறார். அமெரிக்க முன்னாள் அதிபரான டொனால்ட் ட்ரம்ப் ஒரு மர்ம நோயால பாதிக்கப்படுவார்னு, அதனால் அவரோட மூளை பாதிப்புக்குள்ளாகி அவரோட காது கேட்காதுன்னு சொல்லியிருக்கிறார். இது எல்லாமே நெகட்டிவான விஷயங்கள் தான். பாசிட்டிவான விஷயம் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தோம்னா, ஆல்சிமேருக்கும் புற்றுநோய்க்கும் மருந்து கண்டுபிடிப்பாங்கன்னு சொல்லியிருக்கிறார். அறுவை சிகிச்சை புது சிகிச்சை மூலமா மனிதனோட வாழ்நாளும் அதிகரிக்கும்னு சொல்லியிருக்கார். இது எல்லாமே பாபா வாங்கோட predictions. இப்போ nostradamus predictions என்னென்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாம். நாஸ்ட்ராடமஸ் பிரெஞ்சு நாட்டை சேர்ந்தவர். இவர் ஒரு புக் எழுதியிருக்கிறாரு. அதுல எல்லாமே போயம் மாதிரி எழுதியிருக்கிறாரு. அது எல்லாமே ஃபியூச்சரை பத்தி சொல்ற மாதிரி போயம் எழுதியிருக்கிறார். இவரோட கணிப்புகள் என்னென்ன நடந்துச்சுன்னு பார்த்தோம்னா, பிரெஞ்சு ரெவல்யூஷன்ஸ், நெப்போலியன் ஹிட்லரோட எழுச்சி, இரண்டாம் உலக போர், ஹிரோஷிமா நாகசாகி தாக்குதல், டயனாவோட இறப்பு, செப்டம்பர் பதினொன்னு தாக்குதல், இப்படி நிறைய சொல்லலாம். இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்னென்ன நடக்க போகுதுன்னு சொல்லியிருக்காருன்னு பார்த்தோம்னா, வறண்ட பகுதிகள் மேலும் வறண்டு போகும்னு சொல்லியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் வெள்ளப்பெருக்கம் அதிகமா ஏற்படும் சொல்லியிருக்கிறார். சைனா எதிரி நாட்டோட கடற்படை மோத வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கிறார். போப்போட பதவி மாற்றப்பட்டு இளம் போப் பதவி ஏற்பார்னு சொல்லியிருக்கிறார். அப்புறம் ராஜாவுக்கான அடையாளமே இல்லாத ஒருத்தர் ராஜா ஆவார்னு சொல்லியிருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நிறைய நாடுகள்ல எலெக்ஷன் நடக்குது. அது எந்த நாடு குறிப்பிடுதுங்கிறது இனிமே வந்தாதான் தெரியும். இது எல்லாமே இவங்களோட predictions தான். இருந்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல புதிய நம்பிக்கையோடையும் புதிய முயற்சியோடையும் நம்ம ஆரம்பிக்கலாம்.